கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அதிகாரம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார், அது இஸ்ரவேலின்மேல் இறங்கிற்று.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதிலே கூட இந்த தீர்க்கதரிசி இப்படியாக சொல்லுகிறார், ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார், அது இஸ்ரவேல் மேல் இறங்கிற்று என்று சொல்லுகிறார். அப்போ தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த யாக்கோபு யார், இந்த இஸ்ரவேல் யார் என்பதை நாம் நன்றாக அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ யாக்கோபு என்று சொல்லும்போது யாக்கோபு என்ன செய்தார்? தன்னுடைய பிரதான ஆசீர்வாதத்துக்காக ராம் முழுவதும் போராடினார். அப்போ தான் ஆண்டவர் என்ன பண்ணார்? அவரை ஆசீர்வதித்தார். ஆனால் யாக்கோபுக்கு என்ன கிடைத்தது? வாக்குத்தத்தங்கள் கிடைத்திருந்தாலும், ஆண்டவர் வார்த்தையை கிடைத்து கொண்டிருந்தாலும், அந்த வார்த்தையை அவர்கள் கிடைத்து பெற்றுக்கொண்டு அது சுதந்திரிக்கும் போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுகிறார்கள், இஸ்ரவேலாக மாறுகிறார்கள். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அந்த நாட்களில் யாக்கோபு போராடினார், ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கொண்டு என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி போராடினார். அதே போல் போராடிய போது அவர் அவனை ஆசீர்வதித்து, இனிமேல் உன்னுடைய பேரே யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று சொல்லி அவன் பெயரை மாற்றி அவனை ஆசீர்வதித்தார். அப்போ கடைசி நாட்கள் கூட, இந்த நாட்கள் கூட அநேக இஸ்ரவேலர்கள் உண்டு. அப்போ இஸ்ரவேலர்கள் என்று சொல்லும்போது நாம் எழுத்தின்படியான இஸ்ரவேலர்கள் அல்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். தேவனுடைய பிரதான இயேசு கிறிஸ்து வெளிப்பட்ட பின்பு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க நாம் ஒவ்வொருத்தரும் அவர் அவருடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரரான இஸ்ரவேலராக காணப்படுகிறோம். அப்போ தேவனுடைய வார்த்தை இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டு அந்த வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு பெரிதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நம்மை இஸ்ரவேலாக மாற்றி இருக்கிறது. அவருடைய கிருபையும் சத்தியமும் நம்மை இந்த நாளில் கூட இஸ்ரவேலாக மாற்றி ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறது, நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்போ தேவன் யாக்கோபுக்கு வார்த்தையை அனுப்பியது போல் இந்த நாட்கள் கூட ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை தம்முடைய ஜனங்கள் மத்தியில் அனுப்பி கொண்டே இருக்கிறார், வாக்குத்தத்தங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார். அதை செயல்படுத்த விரும்பி ஒவ்வொருத்தரும் விட்டு கவனித்து பார்த்து கொண்டே இருக்கிறார். யாரெல்லாம் அந்த வார்த்தையை வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்காங்களோ அதை எல்லாம் அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக பிரயாசப்படுறாங்களோ, வாஞ்சிக்கிறாங்களோ, விரும்புகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் உதவி செய்கிறார். அவர்களை எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதித்து இஸ்ரவேலாக மாற்றுகிறார். அப்போ இஸ்ரவேல் என்று சொல்லும்போது தேவனுடைய பெரிதான ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் பாக்கியத்தையும் இந்த உலகத்திலும் பெற்றுக்கொண்டு உன்னத தேவனுடைய ராஜ்யத்திலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு சுதந்திரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய பெரிதான அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாத வண்ணம் இந்த உலக வாழ்வில் எத்தனையோ தடைகளை சத்துரு கொண்டு வருகிறான்.
இடர்ச்சியை கொண்டு வருகிறான், பிரச்சனையை கொண்டு வருகிறான், குழப்பங்களை போராட்டங்களை கொண்டு வருகிறான். இவை எல்லாவற்றிலிருந்து நாம் பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நாம் இந்த நாட்கள் கூட நாம் அவரிடத்தில் யாக்கோபு போராடியது போல தேவனுடைய பெரிதான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபத்திலே போராட வேண்டும். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் அப்படியா ஜெபத்தில் போராடும்போது ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறாரு? அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளும்படி அவர் நமக்கு உதவி செய்கிறார். அந்த உன்னத ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள அவர் நமக்கு வழியை திறந்து தருகிறார். அவரே வழியாக இருந்து நம்மை ஒவ்வொரு நாள் வழி நடத்தி நம்மை மீட்டு கொள்கிறார். அப்போ அந்த நாட்கள் கூட நாம் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இஸ்ரவேலின் மீது, ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நம் மீது அவருடைய பெரிதான ஆசீர்வாதம் இறங்கும்படியாக நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாக தேவன் நமக்கு அவருடைய பெரிதான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீ எங்களோடு பேசின வசனத்திற்காக ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு வார்த்தையை அனுப்பினீர், அது இஸ்ரவேல் மீது இறங்கிற்று என்று வாசிக்கிறோம். அப்படி அந்த கடைசி நாட்களில் ஆவிக்குரிய இஸ்ரவேலின் இஸ்ரவேலராக எங்கள் மீது உமது வார்த்தை உம்முடைய ஆண்டவரே சோத்திரம், அது இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதம் நன்மையும் இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.